இன்றைய நாளுக்காக கர்த்தர் தந்த பைபிள் வசனம், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடிருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர். சங்கீதம் புத்தகத்தில் இருந்து எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனத்தில் சங்கீதக்காரர் தேவனின் நிலைத்த அன்பையும் பாதுகாப்பையும் உணர்ந்து உரைக்கிறார். நான் எப்பொழுதும் உம்மோடிருக்கிறேன். வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும், மனதில் குழப்பங்கள் இருந்தாலும், தேவனின் சந்நிதியிலிருந்து நாம் பிரியாமல் இருக்க முடியும் என்பதை இங்கு வலியுறுத்தப்படுகிறது. என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர். வலது கை என்பது பலம், ஆற்றல், ஆதரவு என்பதை குறிக்கிறது. தேவன் நம்மை கைப்பிடித்து நடத்துகிறார் என்றால் அது நம்மை வழிகாட்டி தடுமாறாமல் காக்கும் அன்பான தந்தையின் செயலாகும். இந்த வசனம் நமக்கு நிச்சயத்தை அளிக்கிறது. தேவன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய பயணத்தில் நாம் தனியாக இல்லை. தேவன் நம்மை விட்டுவிடமாட்டார், நம்மை உறுதியான கையால் நடத்துவார். ஜெபம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் உமக்கு பக்கத்தில் இருப்பதற்கு நன்றி. என் பலவீனத்தில், என் பயத்தில், என் சந்தேகங்களில் கூட உம் வலிமையான கரம் என்னை தாங்குகிறது. என் பாதைகள் தவறாமல் உம் சித்தத்திற்குள் நடத்தும். என் வலது கையை பிடித்து ஒவ்வொரு நாளும் உமது வழியில் நிலைநிறுத்தும். சிரமங்கள் வந்தாலும் நான் தனியாக இல்லை என்பதை நினைவூட்டும். உமது சந்நிதியிலே எப்போதும் இருக்கவும் உம்மோடு நடந்திடவும் அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.